நீங்க யாருக்கு ஓட்டு போட போறீங்க? 80 தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் சுட்டுக் கொல்லப்பட்ட போது மௌனமாக இருந்த திமுகவுக்கா? எந்த ஒரு இன்னல்களுக்கும் ஆளாகாத வண்ணம் தமிழக மீனவர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்த பாஜகவுக்கா? சிந்தித்து ஓட்டு போடுங்க.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
அசுவமேத யாகம் நடத்த ராமபிரான் குதிரையை ஏவிவிட்ட போது இது வால்மீகி முனிவரின் இருப்பிடமான ஆசிரமத்திற்கு அருகே சென்றுள்ளது. ராமரின் பிள்ளைகளான லவனும் குசனும் அந்த குதிரையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி வைத்துள்ளனர். குதிரையை காணாததால் அதன் நிலையை அறிந்து வருமாறு ராமபிரானால் அனுப்பப்பட்ட அனுமனையும் லட்சுமணனையும் ஒரு மரத்தில் லவனும் குசனும் கட்டி வைத்துள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த ராமபிரான் தாமே நேரடியாக வந்து தன்னுடைய மகன்கள் என்று அறியாமல் அவர்களுடன் போரிட்டு குதிரையை மீட்டு சென்றதாக கூறப்படுகிறது. அந்த இடமே தற்போதைய சிறுவாபுரி என்றழைக்கப்படுகிறது. ராமாயண காலத்தில் குசேலபுரியாக இருந்த இடமே தற்போது சிறுவாபுரியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் அமைந்துள்ள சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோவில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. பத்மாசூரனை வதம் செய்து வெற்றி பெற்ற முருகப்பெருமான் அங்கிருந்து புறப்பட்டு வந்தபோது தங்கி இளைப்பாறிய இடமாக இந்த சிறுவாபுரி இருக்கிறது. இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் 5 நிலைகளை கொண்டதாக உள்ளது. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பாக பச்சை மரகத மயில் வீற்றிருக்கிறது. தென்மேற்கு மூலையில் மரகத கல்லினாலான சூரியனார் அருள, அவருக்கு நேர் எதிரில் கிழக்கில் கம்பீரமாக மரகத விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. பின் பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், ஆதிமூலவர், நாகர், பைரவர், நவகிரக சந்நிதிகளும் அமைந்திருக்கின்றன. கருவறையில் பாலசுப்பிரமணியராக முருகப்பெருமான் அருள்கிறார். மூலவருக்கு தெற்பகுதியில் அண்ணாமலையார் அருள் புரிகிறார். இங்கு அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளியுள்ள நிலையில் வள்ளி நங்கை மணவாள பெருமான் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி, ஆதிமூலவர், நவகிரக விக்கிரங்கள் தவிர மற்றவை அனைத்தும் மரகத பச்சை கல்லால் ஆனவை. இந்த ஆலய இறைவனை அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்து பாடியிருக்கிறார். இந்த ஆலய இறைவனுக்கு ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் நெல்லி முள்ளி பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோயில் இருந்தும் விடுபடலாம் என்பது ஐதீகம். சென்னை கொல்கத்தா தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து சென்னைக்கு வடக்கே 34 கிலோமீட்டர் தூரத்திலும், சென்னை சென்ட்ரல் முதல் கும்மிடிப்பூண்டி ரயில் மார்க்கத்தில் 39 கிலோமீட்டர் தூரத்திலும், கவரப்பேட்டையில் இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திலும் அமைந்துள்ளது சிறுவாபுரி.
இத்தல மூலவரை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து 6 வாரங்கள் வழிபாடு செய்து வணங்கி வந்தால் திருமண தடை நீங்கும், செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியங்கள் வெற்றி அடையும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது.